வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு சுனாமி ஆபத்தா? மக்களுக்கு வெளியான அவசர அறிவிப்பு. அரச ஊழியர்களுக்கான அனர்த்தகால நிவாரணம் முன்வைக்கப்பட்டது அவசர கோரிக்கை. வடக்கில் ஒன்றரை லட்சம் பேர் பாதிப்பு, நாடு முழுவதிலும் பன்னிரண்டு பேர் அனர்த்தத்தில் பலி. எதிர்கால வெள்ள இடர் தணிப்பு நடவடிக்கைகளை இப்போது திட்டமிடுங்கள், வடக்கு ஆளுநர் அதிகாரிகளிடம் கோரிக்கை. உத்தியோகத்தர்கள் கடினமாக பணியாற்ற வேண்டும், பிரதியமைச்சர் உபாலி உத்தரவு. வடக்கில் படை வசமுள்ள காணிகளை விடுவிப்போம், யாழில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் உறுதி. புயலால் பல லட்சம் பெறுமதியான மீனவர்களின் சொத்துக்கள் நாசம். உளவு இயந்திர விபத்து, மத்ரசா அதிபர் உள்ளிட்ட நான்கு பேர் கைது. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதனால் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம் என்பதை பெருமகிழ்ச்சியுடன் அறியத் தருகின்றோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இந்த வருடத்தின் இறுதியில் சுனாமி அனர்த்தம் உருவாகி இலங்கையின் பல பகுதிகளில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று ஒரு சில கருத்து கணிப்புகள் சமூக ஊடகங்களில் பரவி பெருமளவு பரப்பப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இது ஒரு தவறான கருத்து என்றும் சுனாமி அல்லது புவிநடுக்கம் ஆகியவை ஏற்படுவதற்கான எதிர்வு கூறல்களை ஒருபோதும் முன்வைக்க முடியாது என்று யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். மேலும் அதனை நிகழும் போது எதிர்கொள்வதுதான் மிக முக்கியமான விடயம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுனாமி பேரலை ஏற்படும் என்ற கருத்து ஒரு வதந்தி என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் இவ்வாறு பரப்பப்படுகின்ற செய்திகள் எந்த ஒரு அடிப்படை ஆதரவும் இல்லாத ஒன்று என்றும், எனவே இதுகுறித்து மக்கள் பீதியடைய வேண்டாம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள காணிகள் தேசிய மக்கள் சக்தியின் இந்த ஆட்சிக் காலத்தில் விடுவிக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் தூயகொட்டாவ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பணிப்புக்கமைய வெள்ள அனர்த்த நிலைமை தொடர்பில் நேரில் பார்வையிட நேற்று யாழ்ப்பாணம் வந்த பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடம் வடக்கில் பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படுமா என்று ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு அவர் பதிலளிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். காணி விடுவிப்பு தொடர்பில் நாம் சிந்தித்து வருகின்றோம். அது தொடர்பில் நாம் மதிப்பீடு செய்துள்ளோம். பாதுகாப்பு மற்றும் ஏனைய காரணங்களின் அடிப்படையில் நாம் சில முடிவுகளை எடுத்துள்ளோம். நிச்சயமாக இந்த விடயத்தில் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் செயற்படுவோம்.
நாம் ஏற்கனவே சில வீதிகளை விடுவித்துள்ளோம், காணிகளையும் விடுவிப்போம். இந்த நாட்டு மக்களின் நலன் குறித்து நாம் எப்போதும் கரிசனையுடையவர்களாக இருப்போம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்டுள்ள இயற்கை அனர்த்தம் காரணமாக அழிவுகளை எதிர்கொண்டுள்ள அரசாங்க ஊழியர்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. குறித்த விடயத்தினை இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கத்தின் தலைவர் எஸ் லோகநாதன் தெரிவித்துள்ளார். இயற்கை அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து மக்களுக்கும் அரசாங்கத்தின் நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக அரசாங்க ஊழியர்களை புறந்தள்ளக்கூடாது. தற்போதைய அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு அரசாங்க ஊழியர்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசாங்கத்தை கோருகின்றோம். மேலும் ஓய்வூதியர்களுக்கும் அரசாங்கம் அனர்த்தகால நிவாரணம் வழங்க வேண்டும். அதே நேரம் அடுத்த மாதத்திற்கான அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவை முன்கூட்டியே அரசாங்கம் வழங்கி வைப்பது பேருதவியாக அமையும். முழுமையாகவோ பகுதியளவிலோ வீடுகள் பாதிக்கப்பட்ட அரசாங்க ஊழியர்களுக்கு வீடுகளை சரி செய்வதற்கு வட்டியில்லா வங்கி கடன்கள் கிடைக்க அரசாங்கம் வழி செய்ய வேண்டும் என்று கோருகின்றோம். தற்போதைய அனர்த்த நிலைமையின் போது கைவிரல் அடையாள பதிவு நடவடிக்கைகள் அரசாங்க அலுவலகங்களில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுவது அரசாங்க ஊழியர்களுக்கு சற்று ஆறுதலை தரும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் பொழியும் அடைமழை காரணமாக நாற்பத்தோராயிரத்து முன்னூற்று நாற்பத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து முப்பத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கமைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினெட்டாயிரத்து அறுநூற்று முப்பது குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தோராயிரத்து அறுநூற்று அறுபத்து மூன்று பேர் பாதிப்படைந்துள்ளனர். எண்பது இடைத்தங்கல் முகாம்களில் இரண்டாயிரத்து பன்னிரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து அறுபத்து மூன்று பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். நூற்று ஐம்பத்தொரு வீடுகள் பகுதியளவிலும் ஏழு வீடுகள் முழுமையாகவும் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் மூவாயிரத்து எண்ணூற்று பன்னிரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோராயிரத்து எழுநூற்று இருபத்தி எட்டு பேர் பாதிப்படைந்துள்ளனர். அறுபத்தொரு பாடசாலைகளில் முன்னூற்று எழுபத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து இருநூற்று அறுபத்தாறு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இரண்டாயிரத்து முன்னூறு குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பதினேழு இடைத்தங்கல் முகாம்களில் முன்னூற்று தொன்னூற்றி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து இருநூற்று எட்டு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதே நேரம் மூன்று வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மன்னார் மாவட்டத்தில் பதினையாயிரத்து இருநூற்று ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்து ஏழு பேர் பாதிப்படைந்துள்ளனர். நாற்பத்தி மூன்று இடைத்தங்கல் முகாம்களில் ஆயிரத்து இருநூற்று நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்து நூற்று இருபத்தி எட்டு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் ஆயிரத்து நானூறு குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்து எண்ணூற்று இருபத்தி ரெண்டு பேர் பாதிப்படைந்துள்ளனர். பத்து இடைத்தங்கல் முகாம்களில் நூற்றி இருபத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்று அறுபத்து மூன்று பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவே தரவுகள் கோருகின்றன.
நாட்டில் நிலவுகின்ற சீரற்ற வானிலை காரணமாக இருபத்தி நான்கு மாவட்டங்களிலும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அனர்த்தங்களில் சிக்கி இதுவரையில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தத்தில் பதினேழு பேர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இந்த அனர்த்தத்தில் தொன்னூற்றொரு வீடுகள் முழுமையாகவும் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி ரெண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. நாடளாவிய ரீதியில் முன்னூற்று பதினொரு இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த முகாம்களில் பத்தாயிரத்து நானூற்று முப்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஐந்து பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமை எதிர்காலத்தில் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் அதிகாரிகள் இப்போதே திட்டமிடல்களை மேற்கொள்ள வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் கோரிக்கை முன்வைத்தார். ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைவாக யாழ்ப்பாண மாவட்டத்தின் இடர் நிலைமை மற்றும் எதிர்கால இடர் தணிப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராயும் விசேட கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று மாலை கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், பாதுகாப்பு அமைச்சின் செயலர் சம்பத் தூயகோத்தாவ, இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் ஆகியோரின் பங்கேற்புடன் நடைபெற்றது. தற்போதைய இடர் நிலைமைகள் தொடர்பில் பிரதேச செயலாளர்களால் சுட்டிக்காட்டப்பட்டது. தமது பிரதேசத்தில் அதிகூடிய பாதிப்பு ஏற்பட்ட இடங்கள் தொடர்பில் சுட்டிக்காட்டிய பிரதேச செயலாளர்கள் எதிர்காலத்தில் அங்கு மேற்கொள்ள வேண்டிய வெள்ளத்தணிப்பு நடவடிக்கைகளுக்கான நிதி ஒதுக்கீட்டுக்கும் கோரிக்கை விடுத்தனர். குறிப்பாக இடர் காரணமாக இடம்பெயர்ந்து நலன்புரி நிலையங்களில் தங்கியுள்ள மக்களுக்கு மாத்திரமே சமைத்துணவு உள்ளிட்ட நிவாரணங்கள் வழங்கக்கூடியதாக இருப்பதாகவும் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீடுகளில் தங்கியுள்ளவர்களுக்கும் அவ்வாறான உதவிகள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டடங்களை உடனடியாக இடித்தகற்றுவதற்கு சம்பந்தப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிய வடக்கு மாகாண ஆளுநர் வீதி அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை என்பன மக்கள் வீடுகள் அமைக்கும் போது பெற்றுக்கொண்ட அனுமதிக்கு அமைவாக உரிய இடைவெளிகளில் வீடுகளை அமைக்கின்றார்களா என்பதை கண்காணிக்க வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் குறிப்பிட்டார். வெள்ள பாதிப்புகளிலிருந்து மீள்வதற்கு அரசு உத்தியோகத்தர்கள் கடினமாக பணியாற்ற வேண்டும் என்று பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்தார். வெள்ள நிலைமை தொடர்பாக ஆராயும் கூட்டம் வவுனியா மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வெள்ள பாதிப்பு விடயத்தில் வவுனியா மாவட்ட செயலகம் விரைவான நடவடிக்கைகளை எடுத்திருந்தது. அந்த வகையில் இன மத பேதம் போன்ற விடயம் இங்கு இல்லை. அனைவரும் எங்களுடைய மக்கள். அரசியல் பேதமின்றி இந்த பிரச்சினைகளிலிருந்து விடுபடுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றாக உழைக்க வேண்டும். அரசு உத்தியோகத்தர்கள் என்ற வகையில் நீங்கள் இந்த விடயத்தில் சற்று கடினமாக பணியாற்ற வேண்டும். இதிலிருந்து விடுபடுவதற்கு அரசாங்கத்திடமிருந்து நிதி உட்பட வேறு எவ்வாறான விடயங்கள் தேவையெனில் அதில் தலையிடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதியில் புயலால் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான மீனவர்களின் சொத்துக்கள் நாசமாகியுள்ளன. வீசிய கடும் புயல் காரணமாக வல்வெட்டித்துறையில் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான படகுகள் சேதமடைந்துள்ளன. குறித்த பகுதிக்கு மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகரம் நேரடியாக சென்று நிலைமைகளை பார்வையிட்டார். மன்னர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை தொடர்பாகவும் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்தும் ஆராய்வதற்கான விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று மாலை மன்னர் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. குறித்த கூட்டமானது மன்னர் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் ஏற்பாட்டில் கூட்டுறவு பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் நடைபெற்றது. இதன்போது மாவட்டத்தின் ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை பாதிப்புகள் தொடர்பாகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முன்னெடுக்கப்பட வேண்டிய மேலதிக நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. மன்னர் மாவட்டத்தில் இதுவரையில் பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தேழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு நபர்கள் பாதிப்படைந்துள்ளனர். மூவாயிரத்து இருநூற்று பத்து குடும்பங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்து இருநூற்று அறுபத்தி மூன்று நபர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் அறுபத்தொன்பது நலன்புரி நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அத்தியாவசிய உதவிகள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. மேலும் தேங்கியுள்ள நீரை வெளியேற்றுவது குறித்தும் வெளியேற்றுவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் மற்றும் முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆராயப்பட்டது. அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்திற்கு அருகில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பில் அக்கரைப்பற்று பொறுப்பதிகாரி தலைமையில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் நிந்தவூர் மத்ரசா அதிபர், ஆசிரியர் மற்றும் உதவியாளர்கள் இருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை சம்மாந்துறை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று வாக்குமூலம் பெற்ற பின்னர் சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நிந்தவூர் ஹாசிபுல் உலும் அரபு கல்லூரி மத்ரசா முடிந்ததும் குறித்த மாணவர்களுக்கு வீட்டுக்கு செல்ல பேருந்து இல்லாத காரணத்தினால் குறித்த மாணவர்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியதுடன் நிர்வாகம் மெத்தன போக்குடன் இந்த விடயத்தில் நடந்து கொண்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் மாணவர்கள் பயணம் செய்த குறித்த வீதி ஆபத்தானது என்பதால் உளவு இயந்திரத்தில் குழந்தைகளை ஏற்றிச் செல்ல வேண்டாம் என்று இராணுவத்தினர் அறிவுறுத்தியிருந்தமையும் தெரிய வந்துள்ளது. இதேவேளை இன்று கல்முனை அம்பாறை பிரதான வீதியின் நீர்மட்டம் குறைந்தால் மாத்திரமே வழமை போன்று அனைத்து வாகனங்களும் செல்ல அனுமதி அளிக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்தனர். கடந்த சில நாட்களாக பெய்து வருகின்ற கனமழை காரணமாக மஸ்கெலியா நாட்டன் பிரதான வீதியின் பல இடங்களில் மண்திட்டுகள் சரிந்து விழுந்துள்ளது. இதனால் வாகன சாரதிகள் மிகவும் அவதானமாக வாகனங்களை செலுத்துமாறு போக்குவரத்து போலீசார் கேட்டுக் கொள்கின்றனர். மேலும் இந்த பகுதியில் கடுமையான பனிமூட்டம் காணப்படுகின்றது என்பதால் இதனால் செல்கின்ற வாகனங்கள் மின்னொளியை மிளரச் செய்து செலுத்துமாறும் மண்திட்டுகள் உள்ள பகுதிகளில் மிகவும் அவதானமாக செல்லும்படியும் வாகன சாரதிகளுக்கு மஸ்கெலியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அறிவுரை வழங்கியுள்ளார்.
நெடுந்தீவு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற மூன்று நோயாளர்கள் மேலதிக சிகிச்சை அளிக்கும் வகையில் விமானப்படையின் உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டனர். நெடுந்தீவு வைத்தியசாலையின் ஏற்பாட்டில் நெடுந்தீவிலிருந்து மூன்று நோயாளரும் அவர்களது மூன்று உதவியாளர்களும் உலங்கு வானூர்தி மூலம் பலாலி விமான நிலையம் கொண்டு செல்லப்பட்டு தரை வழியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நவாலி கிழக்கு பிரசாத் சந்திக்கு அருகாமையில் அமைக்கப்பட்ட குட்டி என்று அழைக்கப்படுகின்ற சின்னத்தம்பி பரமேஸ்வரன் என்பவரது நினைவாலயம் நேற்றைய தினம் விசமிகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வீரச்சாவடைந்த நிலையில் அவரது நினைவாலயம் மேற்குறித்த பகுதியில் அமைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மாவீரர் நாளான நேற்று முன்தினம் பிற்பகல் ஆறு ஐந்து நிமிடளவில் இந்த நினைவிடத்தில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேவேளை நேற்று காலை குறித்த பகுதி சேதப்படுத்தப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்திற்கு ஊர் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். அடுத்து முல்லைத்தீவு முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லத்தில் தனது மகனுக்காக சுடரேற்றிவிட்டு சென்ற தந்தை தனது வீட்டில் திடீர் சுயயினத்தால் உயிரிழந்துள்ளார். கேப்டன் இசைக்கலைஞர் என்ற மாவீரரின் தந்தையான அமரசிங்கம் சண்முகலிங்கம் என்பவரே நேற்று முன்தினம் இவ்வாறு உயிரிழந்தவராவார். திருகோணமலைக்கு வடக்கு கிழக்கே சுமார் நூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த தாளமுக்கம் நாட்டின் கிழக்கு கடற்கரையை அண்மித்து வடமேற்கு நோக்கி நகர்ந்து செல்வதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மறு அறிவித்தல் வரை நாட்டைச் சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் கடல்சார் மற்றும் மீனவ சமூகத்தை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.